ம்.
ஒவ்வொரு மக்களையுமே உற்பத்தியில ஈடுபடுத்தணும். உற்பத்தியில ஈடுபடுத்துறது அரசாங்கம் நினைச்சா மட்டும்தான் முடியும். அரசாங்கம் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் அந்த உற்பத்தியில் ஈடுபடுத்தணும் அப்படின்ற இடத்துக்கு வரும்போது தான் ஒரு கேள்வி என்கிட்ட வருது, துணை கேள்வியாக வச்சுக்கிறது.
ம்.
நம்மள்ட்ட தான் இலவச அரிசி கொடுத்தாச்சே, அரிசி கொடுத்தாச்சு, வறுமையை ஒழிச்சாச்சுங்கிற போது உற்பத்திக்கு எப்படி மக்கள் வருவான்?
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அரசியலும் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பகுதி நம்ம போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி இரண்டாவது பகுதி தான். நம்ம இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொருளாதார மேதை அப்படின்னு சொல்லலாம். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய மருத்துவ பாசறை, அதே சமயத்தில் பொருளாதார மேதையுமா இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு அண்ணன் பால்ராஜ் அவர்களிடத்தில் அடுத்த பதிவில் தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் மருத்துவர்.
வணக்கம்.
இப்போ நம்ம கடந்த பதிவில் வந்து எங்களுக்கு வந்து அரசியலும் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் எங்களுக்கு அருமையாக சொல்லி கொடுத்துருந்தீங்க. அதை பார்க்காத நண்பர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துக்கிடுங்க. இது ரெண்டாவது பார்ட். ஏன்னா முதல் பார்க்காம ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புரியாது. அதில் வந்து நம்ம அந்நிய செலாவணி எப்படி வெளிநாட்டு பொருளாதாரங்கள் எப்படி எப்படி இயங்குது, நம்ம நாட்டு பணம் ஏன் எப்படி இருக்குதுன்னு பண்ணி சொல்லி கொடுத்தீங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, நம்ம வந்து வெளிநாட்டு பணம் அந்நிய செலாவணிங்கிறத தாண்டி இந்த மக்களுக்கு நம்ம உள்ளூர் பொருளாதாரத்தை எப்படி கட்டமைக்கிறது, நம்முடைய பண மதிப்பை எப்படி உயர்த்துறது, ஒரு மாநில அரசு எப்படி பண்ண முடியும், அதை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
அதனா கண்டிப்பா. நாம வந்து இப்போ நம்ம தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய நம்ம நிலப்பரப்புங்கிறது இந்திய ஒன்றியத்துக்கு கீழ நாம தமிழ்நாடுங்கக்கூடிய ஒரு மாநில சுயாட்சி. நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மாநில சுயாட்சிங்கிறது இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்காகவே நிறைய பேர் போராடிட்டு தான் இருக்காங்க இன்னும். இருந்தாலும் நமக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் இருக்கு. அப்படி இருந்தா தான் அது மாநிலம். நம்ம சட்டமன்றம்னு ஒண்ணு குடுத்துருக்காங்கல்ல. அப்ப அந்த சட்டமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரத்துக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய நிலத்துல நாம என்னெல்லாம் செய்ய முடியும், அதை அந்த மாதிரி ஒரு திட்டங்கள், அதுக்கான தொலைநோக்கு பார்வை, ஒரு பொருளாதார சிந்தனை இருந்துச்சுன்னா, நாம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களை வச்சு நாம நம்ம மாநிலத்துல நம்ம பொருளாதாரத்துல தன்னிறைவு அடைய வைக்க முடியும்.
இப்போ
காசோட மதிப்பு, நம்ம இந்தியன் ரூபாயோட மதிப்பை உயர்த்தணும்னா அதுக்கு ஒன்றிய அரசு கண்டிப்பா
அது காசை மணியோட வேல்யூ டோட்டலாக உயர்த்தணும்னா இந்தியாவோட கவர்மெண்ட்டு
இந்தியா வேணும். அதுலயுமே நாம நம்மளோட பங்கு பெரும்பங்கா நம்ம இருக்க வைக்க முடியும். நம்ம வளத்தை வச்சும் நம்மளோட மனித ஆற்றலை வச்சும் பண்ண முடியும்.
வச்சு பண்ண முடியும். சரி, இப்போ எங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்லுங்களேன். இப்போ வந்து இப்போ நீங்கள் செய்பொருள் விளைபொருள் அப்படின்னு சொல்கிற போது மக்களுக்கு சில நேரங்கள் அது புரியறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ரொம்ப எளிமையாக இப்போ நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இப்போ எல்லாருமே திமுக அரசாங்கம்லாம் சொல்கிறாங்க, திமுக சார்ந்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து $1 billion $1 trillion economy கொண்டு வரோம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. 1,00,000 கோடிக்கான பிஸ்னஸை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி.
$1 ட்ரில்லியன் முதல்ல ஏன் சொல்லணும்?
அதுவே முதல்ல ஒரு கேள்விக்குறி தான்.
$1 ட்ரில்லியன் ஏன் சொல்லணும்? நீங்க 1,00,000 கோடின்னு சொல்லிட வேண்டியதுதானே.
டாலரை பேஸ் பண்ணி ஆமாம்
1,00,000 கோடின்னு சொல்லி என்னோட பணத்திலே சொல்ல வேண்டியதுதானே. ஏன் டாலர்லேயே நீங்க கொண்டு போறீங்க? இன்னமும் நீங்க வந்து நாம அடிமையா இருந்து அடிமையிலிருந்து மீண்டுட்டோம் நம்ம சொன்னாலும் கூட இன்னும் நாங்கள் அமெரிக்க பொருளாதாரத்தில் தானே, உங்களோட அமெரிக்க காசுல தான், அமெரிக்க டாலர்ல தான் நம்ம பொருளாதாரத்தையே சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது.
சொல்ல முடியும். சரி, இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்திய அரசாங்கத்து எல்கைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற ஒரு மாநிலத்தில் நம்ம ஒரு மாநில பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது எப்படி நம்ம அதை கட்டமைக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இதை முதல்ல தவிர்க்கணும். இப்போ நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அதிகாரங்கள் இருக்குது. மாநிலத்துக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட அதிகாரங்கள் இருக்குது. நம்ம மக்கள்கிட்ட வந்து நம்ம மக்களோட உழைப்பையும் ஆற்றலையும் நம்மளோட இருக்கக்கூடிய நம்ம மாநில எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி நாம் என்னெல்லாம் பயன் பண்ண முடியும். இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு வெளிநாட்டு தொழிற்சாலை உள்ளே வருதுன்னா அவன் அந்த எந்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி போட போகிறான்னா அந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக ஆய்வு பண்ண தான் செய்கிறான்.
ம்.
ஆய்வு பண்ணி தான் அவன் அதில் என்ன கொண்டாட முடியுங்க. அதை வந்து நாம் அரசாங்கம் செஞ்சு நமக்கான தொழிற்சாலைகளை உருவாக்க முடியும். முதல்ல அதுக்கான ஆதாரங்களை ரெடி பண்ணணும்னா நமக்கு இப்போ நமக்கு இங்கே இந்த இருக்கிற வங்கிகள், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய வங்கிகள் வந்து எத்தனையோ வங்கிகள் இருந்தாலும் அதில் எத்தனையோ வங்கிகள் ஃபாரின் வங்கிகள், வெளிநாட்டு வங்கிகள் இருக்குது.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் இருக்குது. இப்போ ஸ்டேட் பேங்க் எடுத்துட்டிங்கன்னா State Bank of India, State Bank of Travancore இருக்கும். தமிழ்நாட்டில் இந்தியான்னு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காகவே ஒரு வங்கியை உருவாக்க முடியும். உருவாக்கி
இல்லை, இது எனக்கு இந்த இடத்துல அது மறுபடியும் ஒரு கேள்விக்குரிய ஒரு ஆச்சரியத்தோட கேள்வி வைக்க வேண்டியது. மாநில அரசாங்கமே ஒரு பேங்க் உருவாக்கணுங்கிறது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தான். இது வந்து பண்ண முடியுமா? சாத்தியம் இருக்குதா?
ஏன் வங்கியை ஒரு தனி முதலாளி ஒரு தனியார் தொடங்குதான். இப்போ டிஎம்பியோட ஓனர் யாருங்க?
தனியார் தான்.
நம்ம முத்தூட்டு.
இல்லை, டிஎம்பிங்கிறது அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுக்காரங்க தமிழராவது இருக்காது டிஎம்பி பொறுத்தளவுக்கு.
எத்தனையோ நிதி நிறுவனங்கள் இருக்குல்ல. இப்போ முத்தூட்லாம் அது என்னது? இதை மாதிரி அரசாங்கம் வந்து மக்கள், அதாவது நம்ம தமிழ் மக்கள் பொருளாதாரத்தில் ஒவ்வொருத்தரையும் மேன்மையடை செய்யணும்னா அதற்கான வங்கிகளை உருவாக்கி இங்கே தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாமே. கொடுத்து அவங்களுக்கான கடன் உதவி அளித்து அந்த கடன் உதவியின் மூலியமாக அவனை உற்பத்தியில் ஈடுபடுத்தணும். வெறும் கடனை கொடுத்து நீங்கள் கடன் கொடுத்து கார் வாங்க சொல்கிறது, கடன் கொடுத்து வீடு வாங்க சொல்கிறது பொருளாதாரம் கிடையாது.
ம். ஆ ஆ ஆ.
அது தவறான பொருளாதாரம். நீங்கள் கடன் அது வந்து கடன் பொருளாதாரமாயிரும்.
அது சந்தை பொருளாதாரம்.
நீங்கள் வந்து கடன் கொடுத்து தொழில் பண்ண சொல்லி தொழில் மூலியமாக உற்பத்தி வந்த பிறகு உற்பத்தியின் மூலியமாக அவன் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்ச பிறகு தனி மனித பொருளாதாரம் உயர்ந்த பிறகு அவன் வீடு கட்டணும், அவன் கார் வாங்கணும், சொந்த காசு கொடுத்து கார் வாங்கணும், முழு காசு கொடுத்து கார் வாங்கணும்.
ம்.
அதுதான் உண்மையான வளர்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து கடனில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நமக்கான ஆதாரம் கிடையாது. அது ஏதோ ஒரு முதலாளி அவன் உழைக்காமல் வாழ்றதுக்காக நீங்கள் உழைக்கிறது, உங்களை வந்து உங்களை உழைப்பில் ஈடுபடுத்துறது தான் இங்கே கடன் பொருளாதாரம். ஆனால் தற்சார்பு பொருளாதாரங்கிறது அப்படி கிடையாது. இப்போ நான் சொன்னது தான், முதல்ல நம்ம அரசாங்கம் நமக்குன்னு ஒரு வங்கியை உருவாக்கலாம்.
ம்.
இதில் வந்து அதாவது நமக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க இயங்கக்கூடிய வங்கி, அதுக்காக தமிழர்களுக்கு மட்டும் அவங்க லோன் கொடுக்க போகிறதில்ல, எல்லாரோட பணமும் அதில் டெபாசிட் பண்ண போகிறாங்க.
எல்லாரும் கொடுக்க போகிறாங்க.
அதில் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கிறோம். தமிழர்கள் தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய, தொழில் சார்ந்து முன்னுரிமை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து கடனில் வந்து இந்த வட்டியோட பர்சன்டேஜை குறைக்கலாம்.
குறைக்கலாம். சொன்ன மாதிரி மற்ற பேங்க்ஸோட நம்மளது கம்மியாக இருந்தால் இங்கே அதிகமாக வந்து நம்மள்ட்ட வாங்க வருவாங்க.
வட்டியை கொடுத்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து பொருளாதாரம் சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கான ஒரு எவ்வளோ எத்தனையோ தனியார் முதலாளியே பணம் தானங்க செய்தாங்க. தொழில் முனைவோர்களுக்கான பயிற்சி பள்ளி மாதிரி அரசாங்கமே உருவாக்கலாம். இந்த மாதிரி பொருளாதாரத்தில் படிச்சிருக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் என்ன சொல்கிறது, முனைவர் பட்டம் வாங்கினவங்களெல்லாம் வச்சு பொருளாதாரத்தில் எப்படி நம்ம தண்ணீர்.
ம்.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் என்னையா சொன்னார் ஆட்சிக்கு வந்தோடனே, எத்தனை பொருளாதார நிபுணர்களை வச்சார்? 5 பேர் கொண்டு ஒரு ஆலோசனை குழு வச்சிருந்தாங்க. ஜான் ரீஸு, ரகுராம் ராஜன் இப்படின்னு சொல்லிட்டு உலக பொருளாதார வல்லுநர் குழுன்னு வச்சிருந்தாரு.
குழு வச்சாங்க. ஆ. அவ்வளோ வச்சு கடைசியில் ரூ.
அரவிந்த் சுப்பிரமணியன், இந்த ஐஏஎஸ்லாம் வச்சிருந்தாங்க.
1000 அவ்வளோ பேர் வச்சுட்டுமே கடைசியில் மாதம் ரூ.
என்ன செஞ்சாங்க? கடன் பொருளாதாரம் இன்னைக்கு வந்து இந்தியா தமிழ்நாட்டோட கடன் எவ்வளோ இருக்கு?
1000 கொடுத்தோம்.
அவங்க வரும்போது 4 லட்சம் கோடி இருந்து இன்னைக்கு 10 லட்சம் கோடி. கடன் வாங்கி ஒரு மக்களை வந்து மக்களுக்கு வந்து காசை கொடுக்குறது எப்படி ஒரு பொருளாதாரம் ஆகும்?
பொருளாதாரமாகும்.
அது ஆகாதுல்ல. அப்போ இங்கே மக்கள் இந்த கடன் யார் மேலே விழுது?
திருப்பி மக்கள் மேலே ஜிஎஸ்டி போடுறாங்களே 18%.
மறுபடியும் மக்கள் மேலே விழுது. மக்களுக்கு என்னவா போய் மக்கள் மேலே தலையில் விடியும்? நம்ம அடிப்படை பொருட்கள் வாங்குறதுல விலைவாசி ஏறும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம தடுக்கணும்னா இங்கே ஒவ்வொருத்தரையுமே உற்பத்தியில் ஈடுபடுத்தணும்.
18% ஜிஎஸ்டி. ம்.
ஒவ்வொரு மக்களையுமே உற்பத்தியில் ஈடுபடுத்தணும். உற்பத்தியில் ஈடுபடுத்துறது அரசாங்கம் நினைச்சா மட்டும்தான் முடியும். அரசாங்கம் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் அந்த உற்பத்தியில் ஈடுபடுத்தணும் அப்படின்ற இடத்துக்கு வரும்போது தான் ஒரு கேள்வி என்கிட்ட வருது, துணை கேள்வியாக வச்சுக்கிறது. நம்மள்ட்ட தான் இலவச அரிசி கொடுத்தாச்சே, அரிசி கொடுத்தாச்சு, வறுமையை ஒழிச்சாச்சுங்கிற போது உற்பத்திக்கு எப்படி மக்கள் வருவாங்க? இப்போ நீங்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கவர்மெண்ட் கொடுக்குது.
இதுதான் தவறுன்னு சொல்லுதோம். இது
அந்த 100 நாள் வேலையுமே நீங்கள் ஏதோ சும்மா ஒப்பேத்தல் பண்ணாமல்.
100 நாள் வேலைவாய்ப்பு இல்லை, 100 நாள் இல்லை, நீங்கள் 300 நாள் கூட வேலைவாய்ப்பு கொடுங்க. அந்த வேலையை நீங்கள் சரியாக பண்ணுங்கன்னு தான் சொல்லுது. இப்போ 100 நாள் வேலை கொடுத்து நீங்கள் 300 நாள் வேலையை கொடுத்து, நான் சொன்னதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, 100 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது அப்படின்னா அந்த விவசாய நிலத்துல போய் வேலை செய்யுங்க.
ம்.
அந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து 300 நாள் 350 நாளுமே வேலை இருக்கும் உங்களுக்கு. விவசாயிக்கு என்னைக்கு வேலை இல்லாமல் இருந்தது? அவங்களுக்கு வேலை பார்த்து அவன்கிட்ட இருந்து வரக்கூடிய உற்பத்தி அரசாங்கத்துக்கு கொண்டு வா.
இல்லை, விவசாய தனிப்பட்ட விவசாயிக்கு வேலை பார்க்க விருப்பம் இல்லைனாலும் குளத்தையாவது ஒழுங்காக தூர்வாரி கொடுத்தா அவனா விவசாயம்
உற்பத்தி குளத்தை ஒழுங்கா துறைந்து நீர்நிலைகளை மேம்படுத்தி நீர்நிலைகளில் நீர் எப்பவும் இருக்க மாதிரி பண்ணால் விவசாயமாக செழிக்கலாம். விவசாயம் செழிச்சா விவசாய விளைபொருட்கள் என்னைக்குனாலும் சந்தைக்கு வந்து தானே ஆகணும்.
அவங்களே உற்பத்தி பண்ணிவிடுவாங்க, ஆள் கிடைக்காட்டியும் பரவாயில்ல.
சந்தைக்கு வந்து தான் ஆகணும். இன்னைக்கு தனியார் சந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல அரசாங்க சந்தையை கொண்டு வா நீ. இன்னைக்கு ஒரு தனியார் சந்தையை வச்சு தனியார் முதலாளி வளர்றதை வந்து அரசாங்கம் கொண்டாடும் போது இன்னைக்கு தனிப்பட்ட விவசாயி உயர்வாம்ல, விவசாயியோட வாழ்வாதாரம் உயரும்ல அங்க.
ம். ஆமாம், சொல்ல போனால் சில இடங்கள்ல அந்த மார்க்கெட்டே வந்து குறிப்பிட்ட ஒரு தனியார் அந்த ஊரோட பெரிய மனுஷன் வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் மார்க்கெட்டே இன்னைக்கு வந்து தனியார் கையில் இருக்கும்போது வந்து இங்கே எத்தனையோ எத்தனையோ தனியார் முதலாளிகள் இருக்காங்க. இன்னைக்கு அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், அவங்க வந்து இங்கே உள்ள இங்கே உள்ள வளங்களை பயன்படுத்தி தானே தொழிற்சாலைகளை உருவாக்கி மக்களுக்கு இதை கொடுக்குறாங்க.
ம்.
அந்த வேலை வாய்ப்பை இன்னைக்கு நாம அரசாங்கம் வந்து சரியான நிர்வாகம் இருக்கும்போது ஏன் செய்ய முடியாது? இதுதான் நம்ம கேள்வி. அதைத்தான் நம்ம சொல்றோம். அப்போ அரசாங்கம் நினைச்சா எதனால செய்ய முடியுங்க? விளைபொருளாக இருக்கட்டும், செய்பொருளாக இருக்கட்டும், இல்லை சேவையாக இருக்கட்டும். ஒரு
இப்போ நீங்கள் சொல்கிறது போல் அரசாங்கமே ஒரு பேங்க்கை உருவாக்கிறது. அதாவது தமிழ் மாநில அரசாங்கமே ஒரு பேங்கை உருவாக்கிறது.
ம் ம்
தமிழ் மாநில அரசாங்கமே வங்கியில் கடன் கொடுக்குது. தமிழ் மாநில அரசாங்கமே ஒரு நகைக்கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை உருவாக்கிறது அப்படின்னா, ஸோ இதுக்கான வட்டி வருமானங்கள்லாம் கவர்மெண்ட்டே எடுத்து அந்த லாபத்தை வந்து மக்களுக்கு செய்யலாம்னு சொல்கிறீங்க.
ம் கண்டிப்பா. அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்.
இது மூலமாக ஒரு பொருளாதாரத்தை ஃபுல்லாக கட்டமைச்சிட முடியுங்க.
மிகப்பெரிய பொருளாதாரம் கட்டமைக்க முடியுங்க. ஏன்னா இதுதான் பொருளாதாரம். நம்ம இன்னைக்கு இதுல ஒரு ஒரு மாநிலமா ஒரு நாடா இருக்கட்டும், இல்லை ஒரு தனி மனிதனா இருக்கட்டும், சார்ந்து இருக்கிறது மூணே மூணு தாங்க. நமக்கு விளைபொருள் தான் ஃபர்ஸ்ட், அடுத்து செய்பொருள், அடுத்து நமக்கான சேவை.
ம். இப்போ அந்த விளைபொருள் செய்பொருள் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த சேவைத்துறை அப்படின்ற விஷயத்துல தானே நம்ம பேங்க் இதெல்லாமே வருது.
ஆமாம், சேவையில் அதாவது நமக்கு தேவையான ஒரு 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 அரசாங்கத்துக்கு கீழே ஒரு மனிதன், ஒரு சிட்டிசன், ஒரு குடிமகனாக வாழ்றதுக்கு என்னென்ன சேவை தேவை? எனக்கு பாதுகாப்பு, இராணுவ சேவை.
எனக்கான பொருளாதாரத்துக்கு பொருளாதாரம், அதாவது என்னோட ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கடன் உதவியின் மூலியமா வங்கியின் மூலமாக கொடுக்கக்கூடிய கடன் உதவி ஒரு சேவை.
வங்கி.
இந்த மாதிரி சேவைகளை நம்ம போலீஸ் பாதுகாப்பு ஒரு சேவை தான். இந்த மாதிரி இப்போ கல்வி, மருத்துவம் இது எல்லாமே அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சேவை.
சேவை.
கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இந்த சாலை வசதியாக இருக்கட்டும், இது எல்லாமே அரசாங்கத்தோட சேவை துறையில் வருது. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு நாட்டோட அமைப்பு. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு நாட்டோட பொருளாதாரம், ஒரு நாட்டோட உள் உற்பத்தி.
ம்.
அதாவது விளைபொருள், செய்பொருள், சேவை. இதில் விளைபொருள் சேவை உற்பத்திங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், விவசாயம் சார்ந்தது.
ஏற்கனவே விவசாயம் சார்ந்தது.
நம்ம நாட்டில் மண்ணில் நம்ம வளத்தை வச்சு நம்ம மக்களோட பொருளாதாரத்தை உருவாக்குறது. அடுத்து செய்பொருளுங்கிறது இன்றைக்கி நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், கையில் கட்டியிருக்கக்கூடிய வாட்சாக இருக்கட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம தேவையை பொறுத்து பயன்படுத்தக்கூடியது செய்பொருள்.
ம். செய்பொருள். ஆமாம், அது மூலமாக வரக்கூடிய வருமானம்.
விளைபொருளுங்கிறது அத்தியாவசியம், எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது. இது வந்து கட்டாயமாக அந்தந்த நிலத்தை பொறுத்து. இப்போ ஒரு சில நிலங்களை இப்போ நீங்கள் முதல்ல சொன்னது பாலைவன நிலங்களை எப்படி நம்ம விளைபொருளை உற்பத்தி பண்ணுவோம், அவங்களால முடியாது.
ம்.
அவங்க சேவைத்துறையை வச்சும் இல்லை செய்பொருள் உற்பத்தி வச்சு தான் அவங்க பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும். ஆனால் நாம நம்ம நிலம் வந்து விவசாய நிலம், நம்ம நிலம் வந்து விளைநிலம் சார்ந்த வேளாண்மை சார்ந்த பொருளாதாரம் தான் நம்மளோட பொருளாதாரம். அப்போது எல்லா மனிதர்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு உற்பத்தி வந்து நம்மளால் பண்ண முடியும் போது, அதில் நம்ம தற்சார்பாக இருக்கும் போது நாம தான் உலகத்தில் உயர்ந்த நாடாக இருக்க முடியும்.
ம். கரெக்டு தான்.
இப்போ விளைபொருள் உற்பத்தி முடிஞ்சிருச்சு. இதில் செய்பொருள் நம்மளோட தேவையை பொறுத்து அது நம்ம இப்போ நம்ம சொல்கிற மூலப்பொருள் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ மொத்த பொருள் நம்மளால் ஏன் தயாரிக்க முடியாதா?
ம். கண்டிப்பாக தயாரிச்சிடலாம்.
முடியும். இதுக்கடுத்து சேவைத்துறை. இந்த சேவைத்துறை மூலியமாக இந்த இடத்துல தான் நாம் என்ன செய்யணும்னா, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இதில் தான் இருக்குது. இந்த விளைபொருள் உற்பத்தியும் செய்பொருள் உற்பத்தியும் தனி மனித உழைப்பை சார்ந்தது.
ம். ம்.
மனிதனோட உழைப்பை நம்ம உற்பத்தியில் ஈடுபடுத்துறது, அதுக்கும் அரசாங்கம் தேவை.
ஈடுபடுத்துறது.
ஆனால் சேவைத்துறை முழுவதும் அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அது கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வங்கியாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இல்லை காவல்துறையாக இருக்கட்டும், இதில் அத்தனை துறையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் முழுவதுமாக கையில் எடுத்து செஞ்சால் மட்டும்தான் இங்கே நாட்டோட உற்பத்தி, நாட்டோட வளம் வந்து அரசாங்கம் கையில் இருக்கும், மக்களுக்கானதாக இருக்கும், ஒவ்வொரு தலைமுறைக்கானதாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே சேவைத்துறையை பூரா வந்து தனியார்ட்ட விற்றுக்கிட்டு இருக்காங்க. கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இன்றைக்கி இராணுவத்தையே விற்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
அப்புறம் வங்கி. இப்போ இந்த இடத்துல தான் வங்கி. இந்த வங்கி வந்து இன்னைக்கு எவ்வளோ தனியார் வங்கிகள் இருக்குது, எப்படி வந்துச்சு இதெல்லாம்?
ம். தனியார் வங்கிகள் பிஸ்னஸ் பண்ணுறது தானே, வேறு
ஏன் அரசாங்கம் பண்ண முடியாதா அப்ப அந்த வங்கியை?
இல்லை. அரசாங்கத்தோட நோக்கம் பிஸ்னஸ் பண்ணுறதுல சேவை பண்ணுறதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க இல்லையா? அங்கே தான் இங்கே ஒரு சிக்கல்.
இப்போ வந்து இந்த வங்கி வந்து இப்போ நாம நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு இங்கே தான் பதில் இருக்குது. அதாவது என்ன கேள்வி கேட்டிங்கன்னா, ஒரு மாநிலத்துக்கு ஒரு நாட்டுக்குள்ளே நம்ம ஒரு மாநிலமாக இருக்கும். இந்த மாநிலத்தை வச்சு நம்ம எப்படி நம்மளோட நம்மளோட அதிகாரத்தை வச்சு நம்ம எப்படி இது பண்ண முடியுங்கிறீங்க.
ம்.
இப்போ இங்கே எத்தனையோ தனியார் வங்கிகள் இருக்குது, தனியார் நிதி நிறுவனங்கள் இருக்குது, எல்லாமே ஆர்பிஐயோட இதில் தான் வராங்க, அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி ரெக்கக்னைஸ் பண்ணி தான் வாங்குறாங்க.
ம். ரெகுலேஷன்ஸ்குள்ளே தான் வரும்.
இப்போ நாம் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இங்கே தமிழ்நாடு மக்களுக்காக, இங்கே அதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வங்கியை உருவாக்குதுங்கிறதுக்காக தமிழ் மக்களுக்கு மட்டுமானது கிடையாது, இங்கே வாழக்கூடிய அத்தனை மக்களுக்குமானது தான்.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய எல்லாரோட பணமும் அதில் டெபாசிட் ஆகத்தான் போகுது. ஆனால் அப்பேற்பட்ட வங்கியை வந்து ஒரு அரசாங்கம் நிர்வகிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தமிழ் மக்கள் வந்து அவங்களோட தொழில் முன்னேற்றத்துக்காக தொழில் முனைவோர்களாக இருக்கும்போது அவங்களுக்கான வட்டி விகிதத்தை குறைச்சி அவங்களுக்கு கடன் உதவி அளித்து அவங்களோட ஆற்றலையும் அவங்களோட மூளைத்திறனையும் அவங்களோட புத்தி கூர்மையும் கொண்டாந்து இங்கே உற்பத்தியை உருவாக்க முடியும்.
ம். மேம்படுத்தி கொண்டு வரலாம். அதாவது தனியார் வங்கிகள் இந்த தொழில் இந்த ஒரு பிஸ்னஸ்க்கு கடன் தர மாட்டேன். நான் என்கிட்ட ஸ்டார்ட் அப் ஐடியா ஒன்று இருக்குது, கடன் தர மாட்டேன்.
உங்களோட எல்லாமே ஐடியா தானே.
என்கிட்ட ஒரு பிஸ்னஸ் இருக்குது, நான் கடன் தர மாட்டேன் அப்படின்னு சூழல் இருக்குது.
இதை
நான் ஒரு ஊறுகாய் போடுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இதெல்லாம் கடன் கிடையாது.
ம் ஆ
கார் வாங்கிக்கிறியா கடன் தரேன் அப்படின்ற மாதிரி, வீடு வாங்கிக்கிறியா கடன் தரேன், நகை வச்சிருக்கியா கடன் தரேன். அதான் ப்ரைவேட் பேங்கோட சிஸ்டமாக இருக்குது.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காரும் வீடும் இந்த லோன் வாங்குறதுனால மக்கள் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கா தாழ்ந்திருக்கா?
அது எப்படி உயரும்?
ம்
நீங்கள் வீடு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் டீமோட தான் உயரும்.
ம்
பில்டர்ஸ் தான் டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரிக்கே கார் கம்பெனிகள், பைக் கம்பெனிகள்
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கார் வாங்கினீங்கன்னா கார் கம்பெனி அவனுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கும். அவன் எந்த இதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அவனோட உற்பத்தி பண்ணுற காரை பூரா இங்கே வந்து என்ன பண்ணிதான் விற்கிறதுக்காக லோன் பேங்க் வந்து அவனோட டைப் வச்சிருந்தான்.
வேலை தான் கிடைக்கும்.
இப்போ நாம என்ன சொல்றோம்னா, அரசாங்கம் வந்து மக்களோட டைப் வைக்கிட்டு இந்த பேங்க் எதுக்காக?
ம்.
மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தானே வங்கி.
மளிகை கடை, டீ கடை, பெட்டி கடை வைக்கிறவங்க லோன் கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பொருட்களை உற்பத்தி பண்ணணும்னு கொடுங்கங்கிறீங்க.
ஆமா. என்னோட தொழில், அதாவது இங்க வளர்ச்சிங்கிறதே வந்து என்னன்னா, என் தொழிலை வந்து மேன்மைப்படுத்துறதுக்கு பயன்படக்கூடிய டெக்னாலஜி தான் வளர்ச்சி.
கண்டிப்பாக.
என் தொழிலை அழிச்சிட்டு நான் எவனோ ஒருத்தனுக்கு போய் வேலை பார்க்கறது, அந்த டெக்னாலஜியை படிச்சுட்டு நான் அவனுக்கு வேலை பார்த்து கொடுக்கறதுங்கிறது ஒரு நவீன அடிமைத்தனம் தானே.
ஆமாம், கிட்டத்தட்ட.
உண்மை தானே. இன்னைக்கு பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள கல்வி என்ன எப்படி இருந்துச்சு?
ம்.
அவங்களோட வேலையையும் அவங்களோட நிர்வாகத்தையும் கவனிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கல்வி இருந்தால் போதுங்கிறது அவனோட திட்டம். இப்போ இன்னைக்கு அதே மாதிரி தான் இன்னைக்கு டெவலப்மெண்ட் வளர்ச்சிங்கிறதும் அப்படி தான் இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஆனால் உண்மையிலே டெக்னாலஜி வளர்ந்தது, வளர்ச்சி வளருது அப்படின்னா ஏன் பொருளாதாரம் ஏன் இடத்துல நான் இருக்கிற இடத்துல எனக்கு சார்ந்ததாக இருக்கணும். இதுதான் உண்மையான வளர்ச்சி.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பேங்கிங் சிஸ்டத்தை ஒரு அரசாங்கமே உருவாக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். நம்மளோட மாநில அரசாங்கம் உருவாக்குது.
ம்
நீங்கள் சொல்கிறபடி சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மாநில அரசே கடன் கொடுத்துருது, அதுவும் குறைஞ்ச வட்டியில் வச்சுக்கிடுவோமே.
ம்
இப்போ இது மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியுங்கிறீங்களா? ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் இம்பேக்ட் பண்ணிட முடியுமா?
வரும்லாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம முதல்ல சொல்லிட்டோம், விளைபொருள் சார்ந்து நம்ம உற்பத்தியை நம்ம சொல்லிட்டோம். அதுலேயே வந்து ஒரு பெரிய பொருளாதாரம் வந்துடும். இதுக்கு அடுத்து தான் நம்ம வங்கியின் மூலியமாக அந்த விளைபொருளை வச்சு ஒருத்தன் எக்ஸ்போர்ட் பண்ணுறதோ இல்லை இந்த வங்கிகள் மூலியமாக நிறைய சேவைகளை உருவாக்க முடியும். நம்ம தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி வாழ்ந்துருக்காங்க. அவங்க வந்து அங்கேருந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம வங்கியை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எத்தனையோ விஷயங்கள் சலுகைகள் வந்து அவங்களுக்கு செய்யலாம்.
ம்.
செஞ்சு இந்த பேங்கோட தரத்தை உயர்த்தும் போது, பேங்கோட கஸ்டமர்ஸை உயர்த்தும் போது வங்கியின் மூலியமா வரக்கூடிய வருமானம் அரசாங்கத்துக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். வெளிநாட்டு, அதான் சொன்னீங்களே நம்ம ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலாவணி, இந்த வங்கி அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க.
ம். கண்டிப்பாக. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய பணம் வந்து இப்போ நம்ம
இப்போ ஏதோ ப்ரைவேட் பேங்க் அப்படி தானே ஆஃபர் கொடுக்குறாங்க மணி எக்ஸ்சேஞ்சுக்கு இவ்வளவு சலுகைகள் அது சலுகைங்கும் போது இங்கே நம்ம அரசாங்கம் வந்து நம்ம மக்கள், தமிழ் மக்கள் உலகம் பூரா வாழ்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் அந்த சலுகைகளை.
கண்டிப்பாக கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக் எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க, இங்கே கொஞ்சம் நிறைய டெபாசிட்ஸ் ஆக ஆரம்பிக்கும்.
இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
அப்போ மாநில அரசாங்கத்தோட கையிருப்பு கூட ஆரம்பிக்கும். அதை இடத்துல
மாநில அரசாங்கத்தோட இப்போ நம்ம இப்போ ஒரு நாள் வந்து மத்திய அரசாங்கம் வந்து அவங்களோட மின்சாரத்தை நிறுத்தினதுக்கே பவர் கட் எப்படி ஆச்சு சொன்னாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, எங்களுக்கு கருணை இருக்குது ஆனால் நிதி இல்லை அப்படின்னாரு.
அதானே.
அவர் அப்பாவை பேர சொல்றாரு, கருணாநிதிங்க பேரை, எங்கிட்ட கருணையெல்லாம் இருக்குது மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு, ஆனால் நிதி இல்லை. அந்த நிதி இல்லை ஏன்னு கேட்டால் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுக்கல அப்படிங்க. ஒரு நாள் மின்சாரம் வராதுக்கே இங்கே ஃபுல்லாக பவர் கட் ஆச்சுது. ஒரு நாள் அவங்க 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 பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இங்கே நீ அவங்க திட்டத்தை இவங்க போடுற திட்டம் எல்லாமே கடன் வாங்கி தான் போடுறாங்க, இருந்தாலும் அதுக்கும் காசு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்கு. அப்போ நீ என்ன செய்யணும்?
புரியுது.
ஒரு சரியான அரசாங்கமாக இருந்தால் ஒன்றும் நீ அரசு அவன் தாரான் தராமல் போகிறான். இன்னைக்கு ஒருத்த செங்கலை நீ எத்தனை நாள் நீ காட்டிக்கிட்டே இருப்ப எய்ம்ஸுக்கு? நீ நல்லவனாக இருந்தால், மக்களுக்கானவனாக இருந்தால், நீ வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மெடிக்கல் காலேஜை உருவாக்கி இன்னைக்கு மக்களுக்கு சேவை பண்ணியிருக்கலாமே.
கண்டிப்பாக.
பண்ண மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவன் தரல தரலாமா. அப்போ நீ தரலன்னா நீ என்ன செய்யணும்? நீ உன் கையில் உள்ள அதிகாரத்தை வச்சு இந்த மக்களுக்கான பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எப்படி ஒரு தற்சார்பு சார்ந்து சிந்திக்கணும், அந்த ஒரு திட்டத்தை நீ உருவாக்கணும். அது உருவாக்குறதுக்கு யார்ட்டா அறிவு இருக்கா?
இங்கே அதுதான் பிரச்சனை. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற விஷயத்த அப்படியே எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாமல் கடன் பொருளாதாரத்திலே வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் நம்மகிட்டே எவ்வளோ வளங்கள் இருக்கு, அந்த வளங்களை வச்சு நீ வந்து எந்த அளவுக்கு உன்னோட பொருளாதாரத்தை மேம்படுத்திருக்க? இது வரைக்கும் என்ன பொருளாதாரத்தை உருவாக்கி? நீ $1 ட்ரில்லியன் 1 ட்ரில்லியன் மூலம் எத்தனை சைபர்னு தெரியுமா?
அதுதான் கஷ்டமே. அதெல்லாம் கேட்கக்கூடாது. துண்டு சீட்டு தான் எங்களுக்கு தெரியும். எழுது இதையே நாங்கள் இதை சொல்கிறதுக்கே நாங்கள் பண்ண முடியாமல் ஒரு ஆள் 2 ஆள் வேலைக்கு போட்டு அவங்கள சொல்ல வச்சுருக்கோம்.
இன்னைக்கு $1 ட்ரில்லியன் சொல்லிட்டு நீ இத்தனை பொருளாதார ஆலோசகர் வச்சிருக்க, பொருளாதார நிபுணர்கள் உனக்கு ஆலோசகராக இருந்தும் அவங்க வந்து இந்த பொருளாதாரத்தை தான் சொல்லி கொடுத்தாங்களா? கடன் பொருளாதாரம் எப்படி ஒரு பொருளாதாரம் ஆகும்? இன்னைக்கு ஒரு வீடு இருக்குங்க, ஒரு வீட்டோட சொத்து மதிப்பு 10 லட்சம் இருக்குன்னா 50 லட்சம் கடன் வச்சிருந்தா அவன் 50 லட்சம் கடனுக்கு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள சொத்தை வச்சிருக்கான் அப்படின்னாக்கி அவன் எப்படி அவன் நல்லா வாழ்றான்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள்
வட்டி கட்டுறாம்ல, அதுதான் பண்ணிட்டு கவர்மெண்ட் கடன் வாங்கினா வட்டியாக கட்டுவா, வட்டிக்கும் வட்டி தான் கட்டிக்கிட்டே இருக்காங்க.
யாருக்கு அந்த வட்டி காசு போகுது? அதான் யாருக்கு போகுது? இவன் உழைப்பெல்லாம் எப்படி போகுது?
அதுதான் அந்த வட்டிக்கு தான் வழி இல்லாமல் சாராய கடைக்கு விற்று அந்த காசு எடுக்கிறாங்க.
உழைப்பெல்லாம் என்ன ஆகுது? சுரண்டப்படுது.
அங்கே டேக்ஸ் போடுறாங்க,
கடைசியாக நான் இது இப்போ இந்தியாவே சொல்லுதில்ல, நம்ம மொத்த வருமானத்தில் 45% வாங்கின கடனுக்கு வட்டி செலுத்துறாங்களாம்.
வட்டி செலுத்துகிறாங்க.
அப்போ இவங்க என்ன பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும்? எப்படி ஒரு மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும்?
இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அரசியலும் பொருளாதாரம்னு போனோம்னா பொருளாதாரத்தை மட்டும் தனித்து பேச முடியாது, அரசியலும் கொஞ்சம் அடிக்கடி இடையில போட்டா வேண்டியிருக்குது. சரி, அரசியலும் பொருளாதாரமும் இன்னும் இதே ஒரு 10 எபிசோடு போகணும்னு நினைக்கிறேன். அநேகமாக நிறைய விஷயங்கள் பொருளாதாரத்தில் நம்ம கற்றுக்கிறதுக்கு இருக்குது. அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து சந்திப்போம்.
நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.